பருப்பு சியாலி செய்யறதுக்கு இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தேங்காய், ஒரு அரை மூடி தேங்காய், ஒரு 3 வரமிளகா, ஜீரகம் ஒரு ஸ்பூனு, நல்லா மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்க. பருப்பு, கடலை பருப்பு ஒரு டம்ளர், எந்த டம்ளரில் வேணாலும் எடுத்துக்கோங்க. ஒரு 2 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. இந்த டம்ளரில் நான் போட்டிருக்கேன். ஊறின பருப்பை தேங்காய் அரைச்சதுலேயே போட்டு நல்லா நர நரன்னு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, நல்லா இருக்காது. கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. ஒரு 50 ml விட கம்மியாக விட்டுக்கோங்க. ரொம்ப அதிகமாக விட்டுட்டால் நல்லா இருக்காது. வடைக்கெல்லாம் நம்ம அரைப்போம்ல, அந்த அளவுக்கு அரைச்சிக்கோங்க. கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த அளவுக்கு அரைச்சி முடிச்சுட்டு மீதி இருக்கிற பருப்பையும் இதே அளவுக்கு அரைச்சிக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைச்சிடாதீங்க, ஓரளவுக்கு பொற பொறன்னு அரைச்சிக்கோங்க. முன்ன தேங்காய் அரைச்சதுலேயே நல்லா கலந்துக்கோங்க ஒன்றா. உப்பு தேவையான அளவு இப்போயே போட்டுக்கோங்க. ரெண்டாவது பேட்ச் அரைக்கிறப்பயே ஃபஸ்ட்டு அரைச்சதும் செகண்ட் அரைச்சதும் ரெண்டும் ஒன்றா கலந்துக்கோங்க. உப்பு போட்டிருக்கோம்ல செகண்ட் அரைச்சதில், ஆனால் நல்லா கலந்துட்டு ஒரு தட்டில் எண்ணெய் தடவிட்டு மாவை இந்த மாதிரி ஃபுல் பண்ணிக்கோங்க. இட்லி குண்டால ஒரு ஸ்டாண்டு போட்டு இந்த மாதிரி வச்சுக்கோங்க. கரெக்டாக 1/4 மணி நேரத்தில் வெந்துடும். மீடியம் ஃப்ளேமில் இருந்ததுன்னா 1/4 மணி நேரம் ஆகும். இட்லிக்கு பார்க்குற மாதிரி குத்தி பார்த்தீங்கன்னா கையில் ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெந்துச்சுன்னு அர்த்தம். இதே மாதிரி மீதி இருக்க மாவெல்லாம் வேக வச்சு எடுத்துக்கோங்க. இந்த இதுக்கு 3 டம்ளர் வந்தது. இந்த மாதிரி சின்ன சின்ன க்யூப் மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கத்தி வச்சு நல்லா ஆற வச்சு கட் பண்ணுங்கள். அப்போ தான் ஒட்டாமல் வரும், இல்லைன்னா ஒட்டி வரும். கத்திலே ஒட்டிக்கும். கட் பண்ணுறதுக்கு அந்த அளவுக்கு நல்லா வராது. குழந்தைங்க நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா. ஒரு வாணலில் ஒரு 2 ஸ்பூன்லேருந்து 3 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. எண்ணெய் காஞ்ச பிறகு கடுகு போட்டு தாளிச்சுக்கோங்க. கடுகு பொரிஞ்ச பிறகு கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கருவேப்பிலையில் இருந்தால் போட்டுக்கலாம். கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு. உளுத்தம்பருப்பு செவந்த பிறகு கட் பண்ணி வச்சுருக்கிற பச்சை மிளகா ஒரு 2 டேஸ்ட் கொடுக்கும். வெங்காயம் ஒரு 4-5 வெங்காயம் நல்லா பொடி பொடியாக அரைஞ்சிக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு இதுக்கு கொஞ்சமாக வெங்காயத்துக்கு மட்டும் உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே மாவில் உப்பு போட்டு வேக வச்சுருக்கறனால பார்த்து கொஞ்சமாக போட்டுக்கோங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி வச்சு மூடி வச்சு வதக்குனிங்கன்னா சீக்கிரம் வதங்கும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு கட் பண்ணி வச்சுருக்குறோம் இல்லையா பருப்பு இட்லியை, அதை எடுத்து போட்டு இதில் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. எல்லா இட்லியும் சேர்த்துட்டு சிம்லேயே வச்சு செய்யுங்க. வெங்காயம் வதங்கின பிறகு நல்லா போட்டு பொறுமையாக போட்டு கலங்க, ரொம்ப வேக வேகமாக கலக்காதீங்க. ரெண்டு இதாக நல்லா கலந்துக்கோங்க. இதே மாதிரி உடையாத அளவுக்கு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டிங்கன்னா, சிம்லேயே வச்சுட்டிங்கன்னா நல்லாயிருக்கும், வெந்துடும் சீக்கிரம். அப்புறம் கொத்தமல்லி இலை இருந்தால் போட்டுக்கோங்க. இதே அளவுக்கு கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவுக்கு, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொத்தமல்லி இலை போட்டு நல்லா கலந்துக்கோங்க. அடியிலேருந்து நல்லா கலந்துக்கோங்க. லைட்டாக ஒட்டியிருக்கேன், ஏன்னா மூடி வச்சு மூடி வச்சு வேக வைக்கிறோம்ல, லைட்டாக ஒட்டியிருக்கும். நல்லா கலந்துக்கோங்க. கலந்துட்டு ஒரு அரை எலுமிச்சை பழம் புழிஞ்சு விடுங்க, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் புளிப்பாக. பொறுமையாக இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டுட்டு சுட சுட சாப்பிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank.